ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய நவராத்திரி விழா கொலு வைக்க வேண்டிய நல்ல நேரம் மற்றும் நவராத்திரி வழிபாட்டு முறைகள். இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகைக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்கலாம், கொலு வைக்க முடியாதவர்கள் எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை குறித்து பார்க்கலாம். அம்பிகையை வழிபடுவதற்குரிய ஒன்பது நாட்களை நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். பெண் சக்தியை போற்றும் உன்னத பண்டிகையாக இந்த பண்டிகை கொண்டாடுகிறோம். இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகை இச்சா சக்தி, கிரியா சக்தி மற்றும் ஞான சக்தி ரூபங்களாக வழிபட்டு நிறைவாக பத்தாவது நாளில் அம்பிகையின் வெற்றி திருநாளாக விஜயதசமி திருநாளையும் கொண்டாடுகிறோம். இந்த ஒன்பது நாட்களும் மகிழ்ச்சியாக அம்மனை வழிபட்டு பலவிதமான வரங்களை பெறும் காலமாகும். இந்த நாட்களில் வீடுகளிலும் கோவில்களிலும் கொலு அமைத்து அம்பிகையை பலவிதமாக அலங்காரம் செய்து வழிபாடு செய்வார்கள். இந்த ஆண்டு நவராத்திரி விழா அக்டோபர் மூணாம் தேதி வியாழக்கிழமை துவங்குகிறது. அக்டோபர் பதினொன்னாம் தேதி சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையும், அக்டோபர் பனிரெண்டாம் தேதி விஜயதசமி கொண்டாடப்பட உள்ளது. சிலர் அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது மகாலய அமாவாசை நாளிலே கொலு பொம்மைகளை அடுக்கி வைக்கும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் அமாவாசை அன்று விரதத்திற்கான வேலைகள் இருக்கும் என்பதால் மறுநாள் பிரதமை அன்று கொலு பொம்மைகளை அடுக்கி வைப்பார்கள். ஆனால் அக்டோபர் மூணாம் தேதி தான் நவராத்திரியின் முதல் நாள் வழிபாட்டை துவங்க வேண்டும். இந்த ஒன்பது நாட்களும் காலை மாலை இரு வேளையும் அம்பிகைக்கு நெய்வேத்தியம் படைத்து பூஜை செய்து வழிபட வேண்டும். தினமும் ஒவ்வொரு விதமாக அலங்காரம் செய்ய முடிந்தவர்கள் செய்யலாம், முடியாதவர்கள் எளிமையாக அம்பிகையை வழிபாடு செய்யலாம். நவராத்திரி ஒன்பது நாட்களுமே வீட்டில் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், தாம்பூல பொருட்களை எப்பவும் வைத்திருக்க வேண்டும். இந்த நாட்களில் வீட்டிற்கு வரக்கூடியவர்களுக்கு தாம்பூலம் வழங்கினால் மகாலட்சுமியுடைய கடாட்சம் கிடைக்கும். கொலு வைத்து பழக்கம் உள்ளவர்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி கொலு அமைப்பார்கள். குறைந்தபட்சம் மூணில் துவங்கி அதிகபட்சமாக பதினோரு படி வரைக்கும் கொலுப்படிகள் அமைக்கலாம். முடிந்தவரை மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள் தான் அடுக்கி வைக்க வேண்டும். முதலில் கொலு வைக்கக்கூடியவர்கள் வருடந்தோறும் கொலு வைக்க வேண்டும் என்று அம்பிகையை வேண்டிக் கொண்டு வீட்டில் எப்போதும் சந்தோஷம், நிம்மதி, சகல சௌபாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கொலு அமைக்க வேண்டும். கொலு வைக்க முடியாதவர்கள் மூன்று விதங்களில் தங்களின் நவராத்திரி வழிபாட்டினை செய்யலாம். முதலாவதாக வரலட்சுமி நோன்பிற்கு வைப்பது போல் கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டை செய்யலாம். கலசத்தில் தண்ணீர் அல்லது அரிசி நிரப்பி நீங்கள் தண்ணீர் வைத்திருந்தால் தண்ணீரில் பன்னீர் ஊற்றி மஞ்சள், குங்குமம், சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பதினோரு ரூபாய் காணிக்கை, ஒரு எலுமிச்சம் கனி, இந்த பொருள்கள்லாம் போட்டு மாவிலை அல்லது வெற்றிலை வைத்து மேல் தேங்காய் வைக்க வேண்டும். பூக்களால் அலங்கரித்து அதில் அம்பிகையை எழுந்தருள செய்து வழிபாடு செய்யலாம். இரண்டாவதாக அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அகலமான மண் அகல் விளக்கு வாங்கி அகல் விளக்கை ஒரு நாள் முழுவதும் தண்ணீரில் போட்டு அடுத்த நாள் பன்னீர் ஊற்றி சுத்தம் செய்து துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி அல்லது நூல் திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீபம் நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் தொடர்ந்து எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். எதுவும் முடியாதவர்கள் எளிமையாக வீட்டில் உள்ள உங்கள் குலதெய்வம் அம்மனாக இருந்தால் சரி, அல்லது அம்மன் படத்திற்கு பூக்கள் வைத்து காலையும் மாலையும் விளக்கேற்றி உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் படைத்து இந்த ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக இந்த ஒன்பது நாட்களுமே அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். உங்களால் வீட்டில் எந்த ஒரு நெய்வேத்தியம் செய்ய முடியாவிட்டாலும் கல்கண்டு அல்லது உலர்ந்த பழங்கள் பழங்கள் வைக்கலாம் அல்லது வெறும் தாம்பூலம் வைத்து வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டில் வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தண்ணீர் கொடுத்து மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுத்து அவர்களை வழி அனுப்ப வேண்டும். கொலு வைப்பதற்கான நல்ல நேரம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரைக்கும். பூஜை நேரம் மாலை ஆறு மணிக்கு மேல் செய்யலாம். அக்டோபர் மூணாம் தேதி காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும். பூஜை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரைக்கும் பூஜை செய்யலாம். மாலை ஆறு மணியிலிருந்து நீங்கள் பூஜையை செய்யலாம். இந்த நேரத்தில் கொலுப்படிகள் அடுக்கி வைத்து தீபாரணை காட்டி நவராத்திரி வழிபாட்டினை துவங்கலாம். தினமும் மாலை ஆறு மணிக்கு பிறகு நவராத்திரி பூஜை செய்வது சிறப்பான பலன்கள் கொடுக்கும். இந்த நாளில் அபிராமி அந்தாதி பாடல்கள் படிக்கலாம் அல்லது காமாட்சி அம்மனுடைய அஷ்டோத்திரம், மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம், சரஸ்வதி தாயாருடைய அஷ்டோத்திரம் நூத்தி எட்டு போற்றி சொல்லி குங்குமத்தால் தினமும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முதல் மூன்று நாட்களில் விரதத்தையும் தைரியத்தையும் வேண்டி பராசக்தியை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த மூன்று நாட்கள் செல்வத்தை வேண்டி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். இறுதி மூன்று நாட்களும் கல்வி, அறிவு, சகல கலை ஞானங்கள் வேண்டி சரஸ்வதி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஒன்பது நாட்களும் அம்மனுக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் படைக்கலாம் என்றால், ஒன்றாம் நாள் நெய்வேத்தியமாக வெண்பொங்கல், சுண்டல், வெள்ளை கொண்ட கடலை செய்யலாம். இரண்டாம் நாள் நெய்வேத்தியமாக புளியோதரை, சுண்டல், பயத்தம்பருப்பு சுண்டல் செய்யலாம். மூன்றாவது நாளாக நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், சுண்டல், மொச்சை கடலை செய்யலாம். நான்காம் நாள் நெய்வேத்தியமாக கதம்ப சாதம், பச்சை பட்டாணி சுண்டல் செய்யலாம். ஐந்தாம் நாள் நெய்வேத்தியமாக தயிர் சாதம், சுண்டல், வேர்க்கடலை செய்யலாம். ஆறாம் நாள் நெய்வேத்தியமாக தேங்காய் சாதம், கடலை பருப்பு சுண்டல் செய்யலாம். ஏழாம் நாள் நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதம், வெள்ளை பட்டாணி சுண்டல் செய்யலாம். எட்டாம் நாள் நெய்வேத்தியமாக பாயாசம், காராமணி சுண்டல் செய்யலாம். ஒன்பதாம் நாள் நெய்வேத்தியமாக அக்கார வடிசல், சாதா கொண்டக்கடலை சுண்டல் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு புட்டு அல்லது சிவப்பு காராமணி இனிப்பு சுண்டல் செய்யலாம். அனைவருக்கும் சாரதா நவராத்திரி விழா வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம Aanmeega Divine சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.